ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். விமான லக்ஷணம். பிரணவமே விமானமாயிருக்கிறது. ரங்கமண்டபம் காயத்ரி ஆனது பற்றியே காயத்ரி மண்டபம் என்று வழங்கப்படுகிறது. துவாரத்தின் இருபுறத்திலும் உள்ள ஸ்தம்பங்கள், அதாவது திருமணத்தூண்கள், ஹரி என்னும் இரண்டு அக்ஷரங்கள். அகாரம், உக்காரம், மகாரம் என்ற மூன்று அக்ஷரங்களான ஓம் என்னும் பிரணவம் கிரமமாக உற்சாக சக்தி, பிரபு சக்தி, மந்திர சக்தி என்ற மூன்று சக்திகளை உடையது. காயத்ரி மண்டபத்தில் உள்ள 24 ஸ்தம்பங்களும் காயத்ரி மந்திரத்தில் உள்ள 24 எழுத்துக்கள். பிரஹ்லாதனிடம் வாத்சல்யமுள்ள நிருசிம்மன் தேவதைகளினுடைய ஹிதத்துக்காகவும் ராட்சசர்களின் விநாசத்திற்காகவும் ஸ்தம்பத்திலிருந்து வெளியானார். இந்த பிரம்மாண்டத்துக்கே ஸ்ரீரங்கம் மூலஸ்தம்பம். அதில் ரெங்கநாதன் திரிகுண ஸ்வபாவத்தோடு இருக்கிறார். விமானத்தினுடைய மூல மத்திய அக்ர பாகங்கள் பூஹூ புவஹா சுவஹா என்னும் வியாகிருதிகள். விமான கலசங்கள். விமானத்தின் மேலுள்ள 9 தங்க கலசங்களும் ஓம், ஆபஹா, ஜோதிஹி, ரசஹா, அமிர்தம், பிரம்ம, பூஹு, புவஹா, சுவஹா என்னும் காயத்ரியின் 9 சிரசுகள். 9 கிரகங்களும் இந்த 9 கலசங்களை உபசரிக்கின்றன. ஸ்ரீரங்கத்தில் உள்ள குளம், குட்டை, கிணறு முதலிய ஜல பிரதேசங்கள் உபவேதங்களாயும் சாஸ்திரங்களுமாயிருக்கின்றன. ஸ்ரீரங்கம் இயற்கையாகவே கல்பவிருட்சத்துடன் கூடியது. மகரிஷிகள் செய்த ஆகமங்கள், மகாபாரதம், மூல ராமாயணம் முதலியவை சித்தி ரூபமாய் உள்ளன.
வர்ண ஆசிரம குல ஆச்சாரங்கள் நான்கும் நாலு பக்கங்களும் ஜங்கம ரூபங்களாய் உள்ளன. பீஜாங்குர நியாயம் போல இந்த பிரபஞ்சம் முழுவதும் ரங்கக்ஷேத்திரத்திலேயே ஒடுங்கி அதிலிருந்தே வெளியாகின்றன. அக்காலத்தில் ஆபத்து உண்டானால் விபீஷணன் வந்து சாஸ்திரப்படி ரங்கநாதனை பூஜிப்பான். விபீஷணன் போன பிறகு மனுஷ்யர்கள் வழக்கம் போல சுகமாக ரங்கநாதனை பூஜிப்பார்கள். முன்பு தேவதைகள் தவம் கிடந்து பகவானை தரிசித்தார்கள். இப்பொழுது விபீஷணன் எல்லோருக்கும் எளிதாக பகவானை தரிசனம் செய்து வைக்கிறான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे षष्ट्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासरयुक्तायां हस्तानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.